Hello friends, welcome back Spanish channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஆக்சுவலி நாளை நாள் இந்த ஆண்டுடைய கடைசி பிரதோஷமானது வருது. அதுவும் நாளை நாள் வரக்கூடிய இந்த பிரதோஷம் மார்கழி மாதத்தில் சனிக்கிழமை வந்திருக்கக்கூடிய சனி பிரதோஷங்க. இந்த பிரதோஷ வழிபாடும் இந்த நாளில் செய்ய வேண்டிய 5 தானங்கள் பற்றியும் தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். நாளை தினம் 28/12/2024 மார்கழி மாதம் வந்திருக்கக்கூடிய சனி மகா பிரதோஷம். இந்த நாளில் ஈசனை வழிபாடு செய்யாத ஒரு புழுப்பூச்சி கூட இந்த பூமியில் இருக்கக்கூடாது. அந்த அளவுக்கு நாளை நாள் ரொம்ப சக்தி வாய்ந்த நாளாக சொல்லப்படுது. ஏனென்றால் அந்த ஒரு முக்கியமான ஒரு சிவனுக்கு உகந்த நாள்னா நாளை நாள் வரக்கூடிய இந்த சனி பிரதோஷத்தை சொல்லலாம். ஏனென்றால் இந்த நாள் அந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்த நாள். கிரகசாரத்தின் அடிப்படையில் உங்கள் வாழ்வில் எவ்வளவு பிரச்சனை இருந்தாலும் சரி, அந்த பிரச்சனைகளை சரி செய்ய நாளைய தினம் பிரதோஷ நேரத்தில் ஈசனை ஒவ்வொருவருமே கட்டாய வழிபாடு செய்யணும். பூச்சி புழு கூட வழிபாடு செய்ய வேண்டிய முக்கியமான நாளாக நாளை நாள் சொல்லப்படுது. கிரகதோஷங்கள் எல்லாமே நீங்கி உங்கள் வாழ்வு வளம் பெறும். அதுலேயும் குறிப்பாக ஜென்ம சனி நடக்கக்கூடிய கும்பராசி அன்பர்களோ, அஷ்டம சனி நடக்கக்கூடிய கடகராசி அன்பர்களோ நாளை தினம் கோவிலுக்கு சென்று கண்டிப்பாக சிவனை நீங்கள் வணங்கி பாருங்க. உங்கள் வாழ்வில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாமே நிச்சயம் விலகும். கடந்த சில மாதங்களாகவே உங்கள் வாழ்க்கையில் படாத கஷ்டமே நீங்கள் சொல்ல முடியாத அளவுக்கு இருந்திருக்கும். அந்த கஷ்டத்திலிருந்து விலக வேண்டும் என்றால் நாளை தினம் ஈசனுடைய பாதங்களை சரணடைவது தான் ஒரே வழி. இதற்காக எந்த பரிகாரமும் எந்த செலவும் பெருசாக நாளை நாள் செய்ய வேண்டாம். 20 ரூபாய்க்கு வில்வ இலைகளை வாங்கி கொண்டு போய் சிவபெருமான் ஆலயத்தில் கொடுத்துவிட்டு நாளைய சனிக்கிழமை மாலை 4:30 மணிலேருந்து 6 மணி வரை கொஞ்சம் நேரத்தை ஒதுக்கி அந்த சிவன் கோவில்லையே அமர்ந்து ஓம் நமச்சிவாயா என்ற மந்திரத்தை சொன்னாலே போதும், உங்களுக்கான பிரச்சனைகள் அகன்றோடு தீர்ந்து விடும். சனி பகவான் உங்களை பெருசாக சோதனை செய்து பார்க்கவே மாட்டார். மற்ற கிரகங்களும் நல்லது செய்ய துவங்கிவிடும். முடிந்தால் நாளைய சனிக்கிழமை முழுவதும் உங்களால் விரதம் இருக்க முடிஞ்சால் விரதம் இருந்து கோவிலுக்கு சென்று கோவிலுக்கு வந்து நாளை நாள் உங்களால் முடிஞ்ச தான தர்மங்களை செய்யுங்க. மாலை பிரதோஷ பூஜைகள் முடிவடைந்த பின் கோவிலில் கொடுக்கக்கூடிய அந்த பிரசாதத்தை வாங்கி சாப்பிட்டு விரதம் இருக்கிறவங்க கோவிலே விரதத்தை முடித்துக்குங்க. கோடான கோடி புண்ணியம் கிடைக்கும். கண்டிப்பாக விரதம் இருக்க முடிகிறவங்க நாளை நாள் விரதம் இருங்க.
இதற்கான பாக்கியம் எல்லாருக்குமே கிடைத்து விடாது. சிவனுடைய அருளாசி இருப்பவர்களுக்கு மட்டும்தான் பிரதோஷ நேரத்தில் சிவபெருமான வழிபாடு செய்வதற்குண்டான வாய்ப்பு கிடைக்கும். அதற்காக வாய்ப்புகள் கிடைக்காதவர்கள் எல்லாம் இறை ஆசீர்வாதம் கிடைக்காதவர்கள் என்று அர்த்தம் கிடையாது. கோவிலுக்கு செல்ல வாய்ப்புகள் கிடைக்கவில்லை எனும்போது மனதார சிவசிவா ஓம் நமச்சிவாயா என்ற நாமத்தை நாம் கோவிலுக்கு போகாமல் அந்த நேரத்தில் வீட்டில் இருந்து சொன்னாலே நமக்கு முக்தி கிடைத்து விடும். இப்படி நம்மளுக்கு வந்து பாக்கியத்தை வந்து பெறலாம். ஏன்னா நான் இப்போ இந்த வீடியோ சொல்லும் போது ஒரு சிலர் வேலையில் இருக்கிறவங்க கண்டிப்பாக வந்து போக முடியாது, அதனால் நமக்கு பாக்கியம் கிடைக்கல அப்படின்னு சொல்லி வருத்தப்படுவீங்க. அப்படி வருத்தப்படுறவங்க வருத்தப்படக்கூடாது. பாக்கியங்கிறது நாம் ஏற்படுத்திக்கிறது தான். மனதில் நினைத்துக்கிட்டு கூட நாம் வந்து கண்டிப்பாக கோவிலுக்கு போன புண்ணியத்தை பெற முடியும். நாளை தினம் சிவன் அடியார்களுக்கு அல்லது பசியால் வாடக்கூடிய கஷ்டப்படுறவர்களுக்கு உங்களால் இயன்ற அளவு அன்னதானம் வந்து செய்யுங்க. நிச்சயம் உங்களுடைய கஷ்டங்களுக்கான விடிவு காலம் பிறக்கும். கோவிலுக்கு எல்லாம் எங்களால் செல்ல முடியாது, இந்த நேரத்தில் நாங்கள் அலுவலகத்தில் இருப்போங்கிறவங்க இருந்த இடத்துல இருந்து நமச்சிவாயா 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 இப்படிங்கிற இந்த மந்திரத்தை 27 முறை சொல்லிவிட்டு இன்னல்கள்லேருந்து காப்பாற்றி ஈசனே என்று அந்த டைமில் சொல்லிவிட்டு உங்களுடைய வேலையை வந்து பாருங்கள். மற்றதை அந்த சிவபெருமான் பார்த்து கொள்வார். எங்களால் வீட்டில் வழிபாடு செய்ய முடியும் என்றால் நாளைய பிரதோஷ நேரத்தில் பூஜையில விளக்கேற்றி வைத்துவிட்டு வில்வ இலைகளால் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய சிவபெருமானுக்கு அர்ச்சனை செய்யுங்க. அண்ணாமலை ஈஸ்வரருக்கு அர்ச்சனை செய்யுங்க. எதுவுமே இல்லையே அந்த விளக்கு தான் சிவபெருமான் என்று நினைத்து கூட விளக்குக்கு கூட அர்ச்சனை செய்து வழிபாட்டை நிறைவு செய்து கொள்ளுங்க. நிச்சயம் நல்லதே நடக்கும். நீங்கள் இதை ட்ரை மட்டும் பண்ணி பாருங்களேன், என்ன மாதிரியான பலன் அடுத்த வாரத்துக்குள்ளே உங்களுக்கு கிடைக்குங்கிறத நீங்களே வந்து பார்க்கலாம். ஸோ இந்த சனி மகா பிரதோஷத்துடைய சிறப்பு இந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வலுவாக சொல்லப்பட்டிருக்கு. மெயினாக இந்த சனி மகா பிரதோஷத்தன்று இந்த 5 பொருட்களை நாளை நாள் வாங்கி கொடுங்க. இதை நீங்கள் கொடுத்தீங்கன்னா நினைத்தது நடக்கும், குடும்பமானது செழிக்கும். அப்படி என்ன வாங்கி கொடுக்கணுங்கிறதையும் உங்களுக்கு சொல்கிறேன், அதையும் தெரிஞ்சுக்குங்க. அனைத்து விதமான தோஷங்களை நீக்கி வாழ்வில் சந்தோஷம் மட்டுமே வழங்கக்கூடிய அதி அற்புதமான வழிபாட்டு காலம்தான் பிரதோஷ காலம். சிவபெருமான் ஆழக்கால விஷத்தை உண்டு தேவர்களை காத்து அருள் செய்தது இந்த நேரத்தில் தான். ஆனந்த நடனம் ஆடிய வேலையே பிரதோஷ காலமாக போற்றப்படுது. நந்தியுடைய இரு கொம்புகளுக்கிடையே சிவபெருமான் நடனமாடியதாக சொல்லப்படுது. அதனால நாளை நாள் பிரதோஷ வேளையில சிவபெருமானை டைரக்டா பார்க்கறத விட நந்தியின் கொம்புகளுக்கிடையிலே சிவனை தரிசனம் செய்வது ரொம்ப சிறப்பு. ஜாதகத்துல எந்த கிரகம் சரியில்லை என்றாலும், எந்த திசை நடந்தாலும் சரி, வாழ்வில் என்ன கஷ்டமாக இருந்தாலும் நாளைய சனி பிரதோஷத்தன்று சிவ ஆலயத்திற்கு சென்று அவரை வழிபட்டால் அனைத்தும் நீங்கிவிடும். சனிக்கிழமையில வரக்கூடிய சனி பிரதோஷத்துல நாளை நாள் சிவனை நாம தரிசனம் செய்தாலே அனைத்து விதமான பாவங்களும் நீங்கிவிடும் என்பது ஐதீகம். சிவநாமங்களை சொல்லி வழிபட்டால் சிவனுடைய அருள் முழுவதுமாக வந்து கிடைக்கும்.
சிவபெருமானுக்கு அஷ்ட விரதங்களில் ஒன்று தான் இந்த பிரதோஷ விரதம். ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய திரியோதச திதியே சிவ வழிபாட்டுக்குரியதாக சொல்லப்படுது. திரியோதச திதி மாலை 4:30 6 மணி வரையிலான காலத்தை தான் பிரதோஷ காலம் என்று சொல்லப்படுது. சிவபெருமான் அருளை முழுமையாக பெற வேண்டும் என்றவங்கள் பிரதோஷத்தன்று கோவிலுக்கு போய் அவரை பார்த்து வழிபட்டாலே கண்டிப்பாக நமக்கு சிறப்பான பலன் கிடைக்கும். அதுவும் சனி பிரதோஷனா சொல்லவே தேவையில்ல. சனி பிரதோஷனா அதிகமான சக்தி உடையது என்று சொல்லலாம். இந்த சக்தி வாய்ந்த பிரதோஷத்தில் நாம் அபிஷேகத்துக்கு வாங்கி கொடுக்க வேண்டிய அந்த 5 பொருட்கள் பற்றி சொல்லப்பட்டிருக்கு. அந்த 5 பொருட்கள் என்ன, அதை வாங்கி கொடுக்கறது எந்த அளவுக்கு புண்ணியங்கிறத தெரிஞ்சுக்குங்க. கண்டிப்பாக மறக்காமல் உங்களோட சக்திக்கேற்ப இந்த 5 பொருட்களை வாங்கி கொடுங்க. இந்த நாளில் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த 5 பொருட்கள் சிவன் கோவிலில் நடக்கக்கூடிய பிரதோஷ பூஜைக்கு வாங்கி கொடுத்தா கேட்ட வரங்கள் கிடைக்கும், நினைத்தது உங்களுக்கு நடக்கும், குடும்பம் செழிப்படையும். பிரதோஷத்தின் போது நாளை நாள் நந்திக்கும் சிவபெருமானுக்கும் நடக்கக்கூடிய அபிஷேகத்திற்கு என்ன வாங்கி கொடுக்கணும்னா இளநீர், பசும்பால், தயிர் இதெல்லாம் வாங்கி கொடுக்கணும். இந்த பொருட்களால் சிவனுக்கும் நந்திக்கும் அபிஷேகம் செய்யும்போது அவருடைய உடல் எப்படி குளிருமோ அதே போல் நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துயரங்கள் நீங்கி செழிப்படையும். அதற்கு பிறகு நந்திக்கும் சிவனுக்கும் நடக்கக்கூடிய அர்ச்சனைக்கு வில்வ வாங்கி கொடுக்கணும். அபிஷேகம் அலங்காரங்கள் முடிந்த பிறகு சிவனுக்கு அணிவிக்க தாமரைப்பூ வாங்கி கொடுக்கணும். இந்த 5 தாங்க நாளை நாள் வாங்கி கொடுக்கணும். பசும்பால், இளநீர், தயிர் வாங்கி கொடுக்கணும் அபிஷேகத்துக்கு. அப்புறம் வில்வம் அர்ச்சனைக்கு வாங்கி கொடுக்கணும். சிவனுக்கு அணிவிக்க தாமரைப்பூ வாங்கி கொடுக்கணும். இது 5ம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நாளை நாள் நாம் கொடுக்கணும். இந்த 5 கொடுத்து சிவனை நாளை நாள் வழிபாடு செய்தாவே போதும், நம்மளுடைய வேண்டுதல்கள் அத்தனையுமே நிறைவேறும். பொதுவாக தாமரைப்பூ சிவனுக்கு விருப்பமான மலர்களில் ஒன்று. சிவனுக்கு தாமரைப்பூ படைத்து வழிபட்டால் வேண்டிய வரங்களை அள்ளி அள்ளி கொடுப்பார். அதுவும் சனி பிரதோஷத்தன்று சிவனுக்கு தாமரைப்பூ வழிபாடு நாம் செய்தோன்னு வச்சுக்கோங்களேன், வேண்டிய வரங்கள் நமக்கு கேட்டது கிடைக்கும். ஒரு சனி பிரதோஷ விரதம் மற்றும் வழிபாட்டு முறைகளை முறையாக கடைபிடித்தால் 120 சனி பிரதோஷ விரதம் இருந்த பலன் கிடைக்கும் என சொல்லப்படுது. அதனால் நாளை நாள் இந்த 5 பொருட்களை வாங்கி கொடுத்து உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல பலனை வாழ்க்கையில் பெற்றுக்குங்க. ஒருவேளை இந்த 5 பொருட்களை வாங்கி கொடுக்க முடியாதவங்க இப்போ நான் சொன்னல இந்த 5 பொருட்களை இவற்றில் ஏதாவது ஒன்றை மட்டுமாவது நாளை நாள் வாங்கி கொடுங்க. இதனால் சிவனுடைய அருள் முழுசாக கிடைக்கும். அதாவது சிவனுடைய அருள் முழுமையாக உங்களுக்கு கிடைக்கும். ஸோ நம்பிக்கையோட இதை செய்திடுங்க. ஆக்சுவலி உங்களுக்கு நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வேலை இருக்குது, என்னால் இந்த 5ஐயும் வாங்கி கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்கிறவங்க நான் சொன்னது போல் இருந்த இடத்துல இருந்தே சிவசிவா அந்த மந்திரத்தை சொல்லிக்கிட்டு இந்த பொருட்கள்லாம் நான் வாங்கி கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு வேண்டுதல் வைத்து உங்களுக்கு இருக்கக்கூடிய குறைய சொல்லி வேண்டிக்குங்க.
உங்கள் வேண்டுதல் வந்து நிறைவேறின உடனே அடுத்த பிரதோஷத்தில் இந்த 5 பொருட்களை வாங்கி கொடுத்துருங்க. அந்த மாதிரியும் பண்ணலாம், தப்பு கிடையாது. ஸோ அவ்வளோதாங்க, சனி பிரதோஷத்தில் வாங்கி கொடுக்க வேண்டிய பொருட்கள் இதுதான் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஸோ தெளிவாக இந்த வீடியோவில் வந்து நாளை நாளுடைய சிறப்பு என்ன பண்ணுங்கிறத சொல்லிட்டேன். ஸோ சொன்னதை அனைவரும் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நீங்கள் தெரிஞ்சு பலன் பெறுவது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் தெரிஞ்சு பலன் பெறணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும், அவங்களும் கண்டிப்பாக நாளை நாள் இந்த பொருட்களை வாங்கி கொடுத்து பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.